Hello guys, welcome to I Know Tamil. So இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா librivox அப்படின்ற ஒரு ஆடியோ புக் பிளாட்ஃபார்ம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக இங்கிலீஷ் புக்ஸ் மட்டும்தான் இருக்குது, இங்கிலீஷ் நாவல்ஸ் நிறையமே இருக்குது. ஸோ librivox நீங்கள் வெப்சைட் போனீங்கன்னா அங்கேயுமே உங்களுக்கு ஆடியோ புக்ஸாக இருக்கும். ஐ மீன் புக்ஸ் வந்து ஆடியோ ஃபார்மேட்டில் இருக்கும். நீங்கள் அங்கேயுமே கேட்டுக்கலாம், இல்லை டவுன்லோடும் பண்ணிக்கலாம். இவங்க வந்து ஆப்பாகவும் விட்டுருக்காங்க. இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வெர்ஷனில் ஆட்ஸ் வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆட் பிளேஸ்மெண்ட்லாம் இருக்குது. அதை தாண்டி ஃபேமஸான புக்ஸ் அந்த காப்பி ரைட்டர்லாம் முடிஞ்ச புக்ஸ் எல்லாமே வந்து இங்கே ஆடியோ புக்காக கன்வெர்ட் ஆகியிருக்கு. நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். அண்ட் சாப்டர்ஸாகவும் நல்ல ஒரு செட்டிங்ஸோடு இருக்குது. ப்ரீமியம் வேணும் அப்படின்னா ஆட் ரிமூவ் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ அது மட்டும் தான் ஒரு விஷயம். அண்ட் ஷெல்ஃப் அப்படின்ற ஆப்ஷனில் வந்து நீங்கள் ஆல்ரெடி கேட்ட புக்ஸ் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுருப்பீங்களா இந்த புக்லாம், அதெல்லாம் உங்களோட இருக்கும். கலெக்ஷனில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்தந்த ஆத்தரோட கலெக்ஷன்ஸ், இல்லை லவ் அண்ட் ரொமான்ஸ், இல்லை வந்து அட்வென்ச்சர், அந்த மாதிரியான கலெக்ஷன் நீங்கள் போட்டு தனியாக செப்பரேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து ஒயிட் நைட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அதுக்கு. ஸோ அதோட ஆடியோ புக் இப்படி தான் இருக்குது. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னா மேலே வந்து டாபிக், அதுக்கப்புறம் அவங்களோட author name and White Nights, அந்த ஆத்தர் வேறு என்னென்ன எழுதியிருக்காரு அவங்களோட சின்ன ப்ரீஃப் இது மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா content. So show more chapters கொடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் இதுதான். ஸோ அது கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லிசன் டவுன்லோட் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், டவுன்லோடும் பண்ணிக்கலாம். லிசன் கொடுப்போம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பிளேயர் ஓப்பன் ஆகிடும். ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி பாதி எங்கே விட்டுருந்தேனோ அங்கேருந்து உங்களுக்கு வந்து லோட் ஆகிட்டு இருக்குது. ஸோ செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்ஸ் ரிமூவ் பண்ணுறது, அப்புறம் லாகின் பண்ணி வச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. மற்றபடி நார்மல் செட்டிங்ஸ் தான், வேறு எதுவும் பெருசாக இல்லை. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அண்ட் இந்த ஆடியோ புக் பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு I Know தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தோட சந்திக்கிறேன். பாய்.